Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திட்டை பகுதிகளில் அமைஞ்சிருக்கிற குரு பகவான் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். தஞ்சாவூர் பேருந்து நிலையத்திலிருந்து திட்டை குரு பகவான் கோயிலுக்கு போகிறதுக்கு பயண தூரம் சொல்லி பார்த்தோம்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வருது. நாம் இப்போது தஞ்சாவூர் கரந்தை பகுதியை கடந்து வெண்ணாற்றங்கரை பகுதிகளில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். தஞ்சாவூர் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த வெண்ணாற்றங்கரை பகுதி அடையிறதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வருது. நாம் இப்போ பார்க்குற இந்த ஆறு தான் வெண்ணாற்றங்கரையில் அமைஞ்சுள்ள வெண்ணாறு. வெண்ணாற்றங்கரை பகுதியை கடந்து நாம் இப்போ பள்ளி அக்ரகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். வெண்ணாற்றங்கரை பகுதிகளிலிருந்து இந்த பள்ளி அக்ரகாரம் பகுதியை அடையிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் பயணம் செஞ்சால் போதும், வந்தடைஞ்சிடலாம். பள்ளி அக்ரகாரம் பகுதிகளில் பயணம் செய்யும் பொழுது நம்மளால் இங்கே ஒரு பிரிவு சாலையை பார்க்க முடியுது. இடது பக்கம் போனோம் அப்படின்னா திருவையாறு அரியலூர் போகிற வழி. நாம் இப்போ வலது பக்கம் திரும்பி கும்பகோணம் போகிற சாலைகளில் பயணிச்சிட்ருக்கோம். நாம் இப்போ தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற சாலைகளில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். பள்ளி அக்ரகாரம் பகுதிகளிலேருந்து திட்டை போகிறதுக்கு பயண தூரமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிலோமீட்டர் வருது. பள்ளி அக்ரகார பகுதிகளிலிருந்து ஒரு கிலோமீட்டர் பயணம் செஞ்சதுக்கப்புறம் நம்மளால் இங்கே வலது பக்கம் ஒரு பிரிவு போகிறத பார்க்க முடியும். தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற சாலைகளில் நாம் இப்போ வலது பக்கம் திரும்பி திட்டை நோக்கி போக போகிறோம். தஞ்சாவூர் பேருந்து நிலையத்திலிருந்து திருக்கருக்காவூர் போகிற பேருந்தில் நம்ம பயணம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம இந்த திட்டை பகுதியை அடையலாம். ஆனால் இங்கே வரதுக்கு குறைந்த அளவுகளே பேருந்துகள் இருக்கிறதால நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர்களில் வரலாம். மற்றபடி ஆட்டோக்கள்லையும் வந்து இந்த திட்டை குருபகவான் கோவிலை நாம் அடையலாம். தஞ்சாவூர் திட்டை பகுதிகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த குரு பகவானை தரிசிக்க வியாழக்கிழமை அன்னைக்கு சிறப்பான நாளாக வந்து சொல்லப்படுது. திட்டை போகிற வழியில் நம்மளால் இங்கே வலது மற்றும் இடது பக்கத்தில் அதிகமான வயல்வெளிகளை பார்க்க முடியுது. நாம் அறுவடை காலம் முடிந்த பிறகு வந்திருக்கோம். நாற்று நடவு உள்ள காலத்தில் இந்த வழியாக பயணம் செஞ்சோம் அப்படின்னா அழகான இயற்கை காட்சியை பார்த்து ரசிக்கலாம்.
தஞ்சாவூர் பேருந்து நிலையத்தில் இருந்து கரந்தை, வெண்ணாற்றங்கரை, பள்ளி அக்ரஹாரம் பகுதிகள் வழியாக பத்து கிலோமீட்டர் கடந்து நாம் இப்போ திட்டை குருபகவான் கோவிலை வந்தடைஞ்சிட்டோம். தஞ்சாவூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் thenkudithittai அல்லது திட்டை என அழைக்கப்படும் இந்த கிராமத்தில் தான் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. திட்டை எனும் சொல் மேடு எனும் பொருள்படும். பிரளய காலத்தில் இவ்வுலகம் நீரால் சூழப்பட்ட பொழுது திட்டை மற்றும் சீர்காழி ஆகிய சிவதலங்கள் பாதிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உலக பிரளய காலத்தில் இப்பகுதிகள் திட்டாக தோன்றியதால் சீர்காழியை வடதிட்டை எனவும் வசிஷ்டேஸ்வர் கோயில் தென்திட்டை எனவும் அழைக்கப்படுதா சொல்லப்படுது. திட்டை அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலில் நடைத்திறப்பு நேரமாக காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும், பிரதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலை ஆறு மணிலேருந்து ஒன்றரை மணி வரையும், மாலை நாலு மணிலேருந்து எட்டரை மணி வரையும் நடைத்திறப்பு நேரமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. கோவிலோட முன்பகுதிகளிலேயே அர்ச்சனைகளுக்கு தேவையான தேங்காய், பழம், பூ, நெய்விளக்கு போன்ற கடைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நாம் இப்போ திட்டை குரு பகவான் வசிஷ்டேஸ்வர் கோவிலோட நுழைவாயில் படிக்கட்டில் உள்ள போயிட்டுருக்கோம். கோவிலோட முன்பகுதியில் விநாயகர் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. விநாயகர் சிலையோட முன்பகுதிகளில் நந்தி, பலிபீடம், கருங்கல்லால் செதுக்கப்பட்ட கொடிமரம் இருக்கும் காட்சியை பார்க்குறோம். மற்ற கோவிலில் வெள்ளி, அஞ்சு பஞ்சலோகம் போன்ற கொடிமரங்களை பார்க்கலாம். இந்த கோவிலில் தான் கருங்கல்லால் செதுக்கப்பட்ட கொடிமரம் இருக்கிறத நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கொடிமரத்துக்கு அடுத்து அருள்மிகு சுகுந்த குந்தலாம்பிகை அம்மாள் தெற்கு நோக்கி இருக்கும் சன்னதியை பார்க்க முடியுது. இந்த சன்னதிக்கு மேலே பன்னெண்டு ராசிகள் கற்களால் செதுக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை பார்க்குறோம். நம்மளுடைய அந்த ராசிக்கு நேராக நின்று இந்த அம்மனை தரிசிக்கிறது மூலயமா சில பரிகாரங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. குந்தலாம்பிகை சன்னதிக்கு அடுத்து குரு பகவான் சன்னதி அமைஞ்சிருக்கு. குரு பகவான் தெற்கு நோக்கி நின்ற வடிவுல ராஜ குரு பகவானா காட்சி தராரு. தெற்கு நோக்கி நின்ற வடிவுல காட்சி தரும் இந்த ராஜகுரு பகவானை தரிசிக்க வியாழக்கிழமை சிறப்பான நாளா வந்து சொல்லப்படுது. குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு கோவிலோட கருவறைக்கு வந்தோம் அப்படின்னா நமக்கு இங்க மூலவர் வசிஷ்டேஸ்வரர் வந்து அமைஞ்சிருக்காரு. கோவிலோட நான்கு மூலை பகுதிகளிலையும் நான்கு லிங்கங்களுடன் ஐந்தாவதா இந்த வசிஷ்டேஸ்வரர் வந்து அமைஞ்சிருக்காரு. இதை பஞ்ச லிங்கங்கள் அமையப்பட்ட ஒரு சிறப்பான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தென்குடி திட்டை குரு பகவான் கோவிலில் கருவறையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மூலவர் வசிஷ்டேஸ்வரர், அவரை சுற்றி நந்தன கணபதி, தட்சணாமூர்த்தி, சித்தி விநாயகர், அண்ணாமலையார், பாலசுப்பிரமணியர், கெஜலட்சுமி, பிரம்மா, துர்க்கை, பைரவர் போன்ற கடவுள்களும் உள்ள அமைய பெற்றிருக்கு. ஒவ்வொரு வருடமும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு குரு இடம்பெயரும் நாளான குருபெயர்ச்சி நாள் அன்னைக்கு இந்த வசிஷ்டேஸ்வரர் கோவிலில் உள்ள குரு பகவான் கோவிலில் அதிகமான கூட்டங்கள் வரும் அப்படின்னும் அன்னைக்கு தான் இந்த கோவிலுக்கு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தஞ்சாவூர் தென்குடி திட்டையில் அமைஞ்சிருக்கக்கூடிய குரு பகவான் வசிஷ்டேஸ்வரர் கோவிலில் சில சிறப்பான விஷயங்களும் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகளில் காலையில் சூரிய பகவான் ஒளியானது இந்த சிலை மீது படும்னு சொல்லி சொல்கிறாங்க. இறைவன் மீது ஒவ்வொரு இருபத்தி நாலு நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு சொட்டு நீரானது மேலே விழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோவிலோட கருவறை பகுதிகளில் மேலே கோபுரத்தில் சூரியகாந்தக்கல், சந்திரகாந்தக்கல் அப்படின்ற கல்லால் பொறிக்கப்பட்டு கட்டுறதா சொல்லப்படுது. அந்த கல்லால் தான் காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி இந்த சிலையின் மீது ஒவ்வொரு சொட்டு விழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில ஐதீகத்தில் சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்கிய சிவபெருமான் தன்னுடைய தலையில சந்திரனை வச்சிட்டதால அதுக்கு நன்றி கடனால் சந்திரன் இவ்வாறு ஒவ்வொரு சொட்டு நீர் விழுற மாதிரி செய்கிறார் அப்படின்றது ஒரு தொன்னம்பிக்கையாக ஐதீகமாக சொல்லப்படுது. தஞ்சாவூர் தென்குடித்திட்டையில் அமைஞ்சக்கூடிய இந்த கோவிலில் உள்ள சிறப்புகளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே நம்ம அதிகமாக பார்த்து வியந்தது கோவிலில் உள்ள கொடிமரமானது கருங்கல்லால் செதுக்கப்பட்டிருக்கு. குந்தலாம்பிகை அம்பாளோட மேற்புறத்தில் பன்னெண்டு ராசிகள் வந்து கற்களால் செதுக்கியிருக்காங்க. வருடத்தில் மூன்று நாட்கள் வந்து சூரிய ஒளியானது இந்த இறைவன் மீது படுது. இறைவன் மீது ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் வந்து ஒரு சொட்டு நீர் வந்து விழுது அப்படின்றது இங்கே உள்ள ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது.
மிக முக்கியமாக இந்த சன்னதியில் அமைஞ்சிக்கக்கூடிய ராஜகுரு பகவானுக்கு வருஷத்துல ஒரு முறை நடக்கப்பெறும் குரு பயிற்சி அன்னைக்கு மிக சிறப்பான நாளாக சொல்லப்படுது. அன்னைக்கு லட்சார்ச்சனை, அர்ச்சனை மற்றும் பல மக்களின் கூட்டங்கள் அலமோதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட தஞ்சாவூர் தென்குடி திட்டையில் அமைஞ்சிக்கக்கூடிய வசிஷ்டேஸ்வர் குரு பகவான் பதிவு முடிவுக்கு வருது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.